பஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. இவர்கிட்ட தான் எங்கே போனாலும் வண்டி எடுப்போம். எல்லாரும் சேர்ந்து ஒன்று நன்றி சொல்லிடுங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப
சரி.
சோளிங்கர் நரசிம்மர் கோவில் வந்திருக்கோம். முதல் வாரம் கார்த்திகை. அங்கே ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, போகலாம். மழை தூறுது இப்போ தான். போயிட்டு வந்துட்டீங்க. ரோப் கார் போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு 50 ரூபா, போக 50 ரூபா, வர 50 ரூபா. ரோப் காருக்கு தான் வெயிட் பண்ணுறோம். எப்படியோ 2 ஹவர் 3 ஹவர் ஆகுன்றாங்க. வெயிட் பண்ணி போவோம்.
ஓ, சேச்சி எல்லாம் அங்க நிக்கிறாங்க.
ஆ, வெளியே இருக்காங்க சேச்சி.
ரேகா, இங்க ஒரு 4 பேரு, நம்ம 4 பேரா?
ஆமாப்பா.
அவங்க கூட அவங்களுக்கு தான் வருது, நம்மளுக்கு இன்னும் வரல.
நாராயண
அந்த பக்கத்துக்கு வருது.
சாந்தி வந்துட்டாங்களே, அது வந்துட்டாங்களே.
கமலாமா வராங்களா பாரு.
கமலாம்மா தெரியலையே.
இல்லை, இன்னும் வரல.
கமலாமெல்லாம் வராங்களா பாரு.
இல்லை இல்லை.
ஏ அப்ப அவங்களாம் இன்னும் நின்னுக்கிறாங்க போல இருக்குதுப்பா. லைன்ல வர நம்ம வரத்துக்குள்ள காலி ஆயிடும் போல.
4, 6, 8, 10, 10 10 பேராக போகிறாங்க.
அழகாக வரும்.
சக்கரம் அந்த இதில்.
இங்க வந்து நம்ம நின்று டயர்டா போயிடுச்சு பத்தியா? இன்னும் சாமி கிட்ட போனோம்னு இன்னும் அந்த இதுவாயிடும்.
ஆமாம்.
குஷியா உள்ளே வந்து என்னமோ ஒரு
ஆ,
இவங்க போயிட்டாங்களே.
அவங்களுக்கு வந்து வந்துச்சுமா, நம்மளுக்கு இந்த பக்கம் வரும்.
இவங்க தான் புதுசாக வந்துக்கிறாங்க பட்டச்சா.
இவங்க போக போக இந்த பக்கம் கீழே இறங்கும்.
இவரெல்லாம் நம்ம பின்னாடி நின்றுந்தாரா? புதுசாக வந்துக்கிறாங்க ஆளை.
இது போனதா அது வரும் போல.
போற வரைக்கும் தான், அவ்வளோதான்.
அங்க போனதுமே ஸ்பீடு போகுது பாருல.
ஆமாம்,
கதவை மூடுற, ஒரு கதவை மூடினா ஒரு கதவை திறக்கிற.
எப்படி நம்ம சாமி பார்க்குறோம், அதை பாரு, நம்மளை மேலே ஏற்றிட்டா போதும்னோம்.
ஐயனே,
என் ஃபோன் அடிக்குது.
ம்
எங்க வீட்டுக்காரு
இந்த நேரத்துலையா ஃபோன் அடிப்பார் அவரு?
போனா ஆஃப் ஆயிடுச்சு.
கனியக்கா வேணும்.
எங்க போட்டோன்னே தெரியல.
ஆனில் தானே இருக்குது. ம் நான் பழனியில் போனது அதோட இப்போ தான் போகிறேன்.
நான் அதில் கூட போலியே.
ஆ
இதானே ஆணு?
ஆஞ்சநேயர் ஆனில் தான் இருக்கு.
நான் அப்படியே எங்களை அடி
ம்
பாரு.
நம்ம வந்ததுலேருந்து மத்தியானம் 2 வரைக்கும்
அங்கேதான்.
ஆ
ஸ்லோ பண்ணிட்டானுங்க.
ஸ்லோ. அதனால் மழை பெஞ்சுது பத்தியா?
சாப்பிட்ற டைமு.
சாப்பிட்ற டைம் 1 ஹவர் ஆகி அதுக்கு பதிலாக வேற யாரையாவது விடணும்ல. இல்லை அந்த ரெஸ்ட்டு போகணும் தானே, அந்த மிஷினுக்கெல்லாம் சுற்றி.
வந்துட்டோம் கனியக்கா, வந்துட்டோம். ம் கடவுள் செயல் தானம்மா அதெல்லாம், நம்மளை இட்டுன்னு போய் சேர்க்கறது.
அதுல பூச்சி வந்துடுதுப்பா.
ஆமாம், அது அடுக்கறிய சாம்பல் போடணுமா? ஆமாம், போதும்டா. கனியக்கா மேடம், அக்கா பிடிப்பாத கனியக்கா.
உங்க கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு பத்திரமா.
அந்த கண்மணி, கண்மணி இறங்கு கண்மணி.
பேஷண்டா.